மாட்டிடைய உரிமையாளர் ரெடி. இப்ப கொட்டிக்குளம் கருப்பசாமி குழு வாடிவாசலுக்கு வந்துருங்க, ரெடி ஆயிட்டுக்கு.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் பவளக்கண்ணி வர்ணனையாளர் காளிதாஸ் குபேரன் சார்பாக கன்றமாணிக்கம் நாடு பொறிச்சி கோவில் கருப்பர் கோவில் காலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே ராமநாதபுரம் மாவட்டம் தான அந்த சேதுபதி மன்னனுக்கு பெருமை சேர்த்திடா ஆனந்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற
சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அந்த இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி பயின்று தன் சொத்து பத்துக்களை எல்லாம் முப்பத்தி இரண்டரை கிராமங்களுக்கு வாரி இறைத்தது தனி வரலாறு. ஒரே தேர்தலில் இரண்டு பாராளுமன்ற தொகுதியிலே நின்று வெற்றி பெற்றது தனி வரலாறு. அந்த பசும்பொன்னார் உடல் அடக்கம் செய்யும் பொழுது மயில்கள் மூன்று முறை சுற்றி வந்து தானாக உயிரை மாய்த்துக் கொண்டது தனி வரலாறு. அந்த வரலாற்றுக்கு பெருமை சேர்த்திடா ராமநாதபுரம் மாவட்டம்
வர்ண பவளக்கண்ணி வர்ணனையாளர் காளிதாஸ் சார்பாக குபேரன் சார்பாக கண்டரமாணிக்கம் நாடு திருச்சி கோவில் கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, எறியுங்கள்.
சிறப்பு மிக்க வீரர்களா.
மாட்டோட்டு
நடந்து முடிந்த சுற்றில் P S R WhatsApp group சார்பாக சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் ராமநாதபுரம் செந்தில் ஸ்டூடியோ உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். ராமநாதபுரம் மண்ணின் மைந்தர் செந்தில் ஸ்டூடியோ உரிமையாளர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
கோபு அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தயவு செய்து இந்த லேடிஸுக்கு பின்னாடி நிக்கிற.